சங்கீதம் தொன்னூற்றி ஏழு, இராகம் சங்கராபரணம். ஆண்டவர் அனைத்து உலகின் அரசர். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது, திரளான தீவுகள் மகிழ கடவது. காரிருளும் மேகமும் அவரை சூழ்ந்து உள்ளன, காரிருளும் மேகமும் அவரை சூழ்ந்து உள்ளன. நேர்மையும் நீதியும் அவர் அரியணையின் கால்களாம், நேர்மையும் நீதியும் அவர் அரியணையின் கால்களாம். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது. ஆண்டவர்க்கு முன்பு செல்லும் அக்கினி அவரின் எதிரிகளை சுட்டெரிக்குது. ஆண்டவர்க்கு முன்பு செல்லும் அக்கினி அவரின் எதிரிகளை சுட்டெரிக்குது. மின்னல்கள் பூவுலகை ஒளிர்விக்கின்றன, மின்னல்கள் பூவுலகை ஒளிர்விக்கின்றன. மாட்சி அதை மக்கள் கண்டனர், மாட்சி அதை மக்கள் கண்டனர். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது. ஆண்டவரின் முன்னிலையில் பர்வதம் எல்லாம் மெழுகு போல உருகுகின்றன. ஆண்டவரின் முன்னிலையில் பர்வதம் எல்லாம் மெழுகு போல உருகுகின்றன. வானங்கள் நீதியினை அறிவிக்கின்றன, வானங்கள் நீதியினை அறிவிக்கின்றன. மாட்சி அதை மக்கள் கண்டனர், மாட்சி அதை மக்கள் கண்டனர். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது.
சிலைகள் பற்றி பெருமை கொள்ளும் அனைவரும் ஒரு நாள் வெட்கப்பட்டு தலைகுனிவார்கள். சிலைகள் பற்றி பெருமை கொள்ளும் அனைவரும் ஒரு நாள் வெட்கப்பட்டு தலைகுனிவார்கள். தேவர்கள் எனப்படும் வெற்று சிலைகளே, தேவர்கள் எனப்படும் வெற்று சிலைகளே, ஆண்டவர் முன் விழுந்து பணியுங்கள். ஆண்டவர் முன் விழுந்து பணியுங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது. ஆண்டவரின் தீர்ப்புகளை கேட்டதால் சீயோன் நகரமது பூரிப்பானது. ஆண்டவரின் தீர்ப்புகளை கேட்டதால் சீயோன் நகரமது பூரிப்பானது. யூதாவின் பெண்களோ அவரின் நீதியை, யூதாவின் பெண்களோ அவரின் நீதியை கேட்டதினால் மகிழ்ச்சி அடைந்தனர். கேட்டதினால் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது. தீமைகளை வெறுப்பவரை ஆண்டவர் மிகவும் பற்று கொண்டு பாதுகாக்கிறார். தீமைகளை வெறுப்பவரை ஆண்டவர் மிகவும் பற்று கொண்டு பாதுகாக்கிறார். பொல்லாரின் கையினின்று தமதடியாரை, பொல்லாரின் கையினின்று தமதடியாரை விடுவித்து காத்து கொள்ளுவார். விடுவித்து காத்து கொள்ளுவார். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது.
நேர்மையான மனிதருக்கு வெளிச்சமும் தூய மனம் கொண்டோர்க்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். நேர்மையான மனிதருக்கு வெளிச்சமும் தூய மனம் கொண்டோர்க்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். நேர்மையாளர் ஆண்டவரில் களி கூறட்டும். நேர்மையாளர் ஆண்டவரில் களி கூறட்டும். தூய்மையாளர் அவரை புகழட்டும். தூய்மையாளர் அவரை புகழட்டும். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது, காரிருளும் மேகமும் அவரை சூழ்ந்து உள்ளன. நேர்மையும் நீதியும் அவர் அரியணையின் கால்களாம். காரிருளும் மேகமும் அவரை சூழ்ந்து உள்ளன. நேர்மையும் நீதியும் அவர் அரியணையின் கால்களாம். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், இந்த பூவுலகில் மகிழ்ச்சி பொங்கட்டும். திரளான தீவுகள் மகிழ கடவது. திரளான தீவுகள் மகிழ கடவது. திரளான தீவுகள் மகிழ கடவது. திரளான தீவுகள் மகிழ கடவது.